நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு பயிற்சியாளர் ஒரு கூட்டத்தில் பார்த்து கேட்குறார், நாட்டில் மிகவும் பணக்கார கோயில் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த கூட்டத்தில் இருந்த ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு பதிலை சொல்கிறாங்க. அதில் பெரும்பாலான நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி தான் பணக்கார சாமி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பதில் வந்து அவருக்கு திருப்திகரமாக இல்லை. உடனே அந்த பயிற்சியாளர் வந்து சொல்கிறாரு, அந்த கூட்டத்தை பார்த்து, எத்தனையோ இடங்களில் பெருமாள் கோவில் இருக்குது, ஆனால் திருப்பதியில் மட்டும்தான் சாமியை வந்து இரவு பன்னெண்டு மணி வரை பார்ப்பதற்கு அனுமதி செய்கிறாங்க. அதே மாதிரி காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு மீண்டும் தரிசனம் செய்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி பகலில் கூட ஓய்வு எடுப்பதே கிடையாது. ஆனால் மற்ற கோவில்லாம் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு வந்து நடை சாத்திடுவாங்க, மதியானம் பன்னெண்டு மணிக்கு நடை சாத்திடுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட் உண்டு. ஆனால் திருப்பதியில் மட்டும்தான் ரெஸ்ட்டே இல்லாமல் மக்களை வந்து சாமியை பார்க்க அனுமதிக்கிறாங்க. அதனால் கடுமையாக உழைச்சாதான் வருமானம் செல்வம் பெருகும் அப்படின்றது கடவுளுக்கே பொருந்தும். அப்படி இருக்கும்போது நாம் டைம் பார்த்து வேலை செஞ்சோன்னா எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரி அந்த பயிற்சியாளர் கூட்டத்தை சொல்கிறாரு. இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை தானே. சாமியே இரவு பகலாக உழைக்குது, நான் பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. அப்போ நாமளும் வாழ்க்கையில் ஒரு சமுதாயத்தில் அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொன்னால் நேரம் காலம் பார்க்காம உழைக்கணும். நான் இந்த வேலை தான் செய்வேன், எனக்கு இந்த சம்பளம் கிடைச்சா தான் நான் வேலை செய்வேன், நான் இதுதான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு கட்டுப்பாடை வகுத்துக்கிட்டு நம்ம ஒரு வேலை தேடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்காது. மூணு டிகிரி நாலு டிகிரி படித்தவங்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இன்றைக்கி பல ஆஃபீஸ் முன்னாடி க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதிலிருந்து அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.